என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கத்தான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டார். 6 மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் முருகன் பற்றி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான வி. சேகர் அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் முருகன்.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
இப்போ என்னோட மூதாதையர்கள்லாம் கும்பிட்ட ஒரு கடவுள், அந்த கடவுள் இந்த இடத்துல தான் பிறந்திருக்காருன்னு விஷயம் தெரிய வந்துச்சுன்னா உலகமே அங்கே திரண்டு வரும் பார்க்கறதுக்கு.
ஆமாம்,
அப்படி எங்களோட தெய்வம் பிறந்த ஒரு இடம் சொல்லிட்டு நீங்க சொல்ற விஷயம் படி பார்த்தீங்கன்னா முருகர் பிறந்தது தமிழ்நாடு. அப்போ உலகம் முழுக்க இருக்க பல பேர் இங்கே தானே வரணும்.
அதுதான் சொல்கிறேன். அதுதான் என்னென்னா தொடர்பு, அதாவது அட்ரஸை தொலைச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன்?
அவ்வளோதான்.
தொலைச்சிக்கிட்டே இருக்கணும். அட்ரஸ் இருக்கிற வரைக்கும் ஓகே. இப்போ பல பேர் வந்துன்னு மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. வரவங்க நிறைய பேர் கேட்டிருக்கேன், எதுங்க வந்தீங்க? சென்னை பார்க்க வந்தேன். இல்லைங்க, 5-6 தலைமுறைக்கு முன்னாடி தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு, ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு இங்கேருந்து கூட்டு போயிட்டாங்க எங்களை, எங்கள் மலேசியாவில். அப்போ போனவங்க நாங்கள் அப்படியே கூலியாக வேலை செஞ்சோம். அப்புறம் அடிக்கடி நாங்கள் வரலைங்க, பிரிட்டிஷ்காரர் ரூல்லாம் இருக்கும்போது இங்கே வரல. இப்போ நம்ம ஊர் அங்கே நாங்கள் வசதியாக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் எங்கள் தாத்தா ஊர் எது, அந்த ஊருன்னு தேடுறோம். ஒரு ஊர்லேயும் போனாக்கா அந்த பட்டின்றான், அந்த பட்டின்றான், எல்லாமே பட்டி பட்டின்றாங்க. எது தாத்தா ஊருன்னு தெரியல, எனக்கு அலையிறேன். அவன் தாத்தா ஊர் தெரியல, அலையிறான், ஏன்னா அட்ரஸ் இல்லை. அது மாதிரி வரலாறை தொலைத்து விட்டால் நாம் வந்து தேடி பிடிக்க முடியாது. இப்போ நம்மளுடைய நோக்கம், டிஸ்கஷனுடைய நோக்கமே என்னென்னா, இந்த தொலைந்த வரலாறை மீட்டெடுப்பது தான். தமிழருடைய வரலாறு என்பது உலகம் தழுவிய வரலாறு. இந்த முருகர் வந்து உலகம் பூரா போயிட்டு சும்மா சுற்றிட்டு வரல. அவர் போனபோது அங்கே ஒரு நகரத்தை உருவாக்கினார். ரோமுக்கு போயிருக்கிறாரு. இப்போ இருக்கிற கிறிஸ்துவாலயம் இருக்கு இல்லையா, ஜெருசலம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியே முருகனுக்கு உண்டான ஒரு சில அடையாளங்கள்லாம் நிறைய இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. முருகனுக்கு உண்டான அடையாளங்கள்லாம் இருந்திருக்காங்க. அங்கே வந்து சாலமன்ற பேர் இருக்கு இல்லையா, சாலமன் கிறிஸ்டின்ல சிக்கந்தர் ஷான்றது வந்து எப்படி முருகன் பேரோ அதே மாதிரி சாலமன் இருக்கா இல்லையா, அந்த நேமே வந்து முருகன் பேருன்றாங்க. இங்கே ஒரு இது இருக்குது. இங்கே வந்து மகாபலிபுரத்துக்கு பின்னாடி வந்து ஒரு மழையில் வந்து தோண்டி எடுத்து ஒரு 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 ஒன்று மகாபலிபுரத்துக்கு போகிறதுல சாலக்குப்பம்னு ஒன்று, மகாபலிபுரத்துக்கு சாலக்குப்பம் ஒரு புயலில் வந்து என்னாச்சுன்னா தண்ணி வந்து கீழே வடிஞ்சிருச்சு.
ஆமாம், சாலக்குப்பம்.
கீழே வடிஞ்ச பிறகு மணல்லேருந்து ஒரு சின்ன திருப்திலாம் தெரிஞ்சுது. அதை தோண்டி எடுத்தாங்க அகழ்வாராய்ச்சியில். கடைசியில் மிகப்பெரிய கோயில், 3000 வருஷம் பழமையான ஒரு கோயில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கோயிலுக்கு பேர் சாலவக்குப்பம். சாலவக்குப்பத்து உள்ள என்னடா இருக்குதுன்னா வேல் இருக்கு. அப்போ சாலவன்றவன் யாரு? சாலவக்குப்பத்தில் இருக்கிற சாலவனும் கிறிஸ்தவத்தில் சொல்லக்கூடிய சாலமனும் முருகனும் ஒன்று. இதுக்கு நிறைய அடையாளங்கள் இருக்குது. இது நான் வந்து ஒரு நிறைய இதுக்கு இந்த யூடியூப்பில் தான் இப்போ போட்டுட்ருக்காங்க, அது கன்ஃபார்ம் ஆகும். நிறைய ஆராய்ச்சியாளர்கள் போட்டுருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, காங்கோன்னு ஒரு இடம் இருக்குது ஆப்கானிஸ்தானில், இது ஆப்பிரிக்காவில் அந்த காங்கோ பகுதிக்கு போயிருக்கார் அவர். காங்கோ பகுதியில் போய் அங்கே சிறப்பாக இருந்த மாடுகள் எல்லாம், காளை மாடுகள்லாம் ஓட்டிக்கிட்டு வந்து எங்கே அவர் என்னென்ன எந்தெந்த ஊரில் எதை எதை பார்க்குறாரோ அதை பூரா வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரார். அதாவது பாரதியார் பாடலால் திக்கெட்டும் போவோம், பல இதுங்களை இருந்து என்னது உலகத்தினுடைய எல்லா திக்குக்கும் போவோம், அந்த அந்த ஊரில் இருக்கிற வளங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊரில் சேர்ப்போன்றார. பாரதியார் சொல்கிற அந்த மீனிங்கே எங்கே இருந்தாலும் முருகன் தான் வருது. முருகன் போய் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஊரில் காங்கோவில் இருக்கிற காளைகள் இருக்குல்ல, ரொம்ப சிறப்பான காளைகள், இது இருந்தால் நம்ம ஊருக்கு எப்படி இருக்கும்னு அந்த காங்கேயங்களை வந்து பல ஆயிரக்கணக்கான காளைகளை ஆள வச்சு தரை மார்க்கமாக கொண்டு வந்தது. அதுதான் இங்கே காங்கேய காளைகள்ன்றோம். எங்கே பழனிக்கு பக்கத்தில் காங்கேயன் காளைகள் இருக்குல்ல, காங்கேயன் ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே கொண்டு வந்து முருகன் கொண்டு வந்த காங்கேயன் காளைகளை பிரீடு அங்கே இங்கே மட்டும்தான் பிரீடு இருக்குது இந்தியாவிலேயே. அதுதான் சிந்துவெளி சமவெளியில் வந்து காங்கேயன் முருகா இருக்கும். அதில் வந்து இது ஒன்று இருக்கும், வேல் ஒன்று இருக்கும். இதனடா முருகனுக்கும் அந்த காளைக்கும் என்ன சம்பந்தம்னு சிந்துவெளி சமவெளி ஆராய்ச்சியாளர்லாம் மண்டை உடச்சிட்டு கிடக்கிறான். அவர் அங்கே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு ஊர்லேயும் எது சிறப்பாக இருக்குதோ அது பூரா கொண்டு வந்திருக்கார். ரோம் நாட்டிலேருந்து ரோம ரிஷின்னு ஒரு ஆளை கொண்டு வந்திருக்கார். 18 ரிஷியில் ஒருத்தர் பேர் ரோமர். ரோம் நாட்டிலேருந்து அவர் கொண்டு வந்தார். ஏன்னா அவர் இந்த தாது இந்த விஷயங்கள்லாம் நிறைய ஆராய்ச்சியெல்லாம் உள்ளவர், அவர் சயின்டிஸ்ட். அதனால் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கார். அங்கே இருந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா அப்படியே இதுக்கு போகிறார். யூரோப்பு பூரா சுற்றிட்டு சைனா போகிறார். சைனாவில் போகர்னு ஒருத்தருக்கார். இவர் வந்து மருத்துவ ஆராய்ச்சியெல்லாம் நல்லா பண்ணுறாரு. ஐயோ தூக்கு அவரை, அப்படியே மருந்தும் தூக்கு அவரையும் தூக்கு, அப்படியே கொண்டு வந்து மறுபடியும் கொண்டு வரார். இந்த 18 சித்தர்கள் மாநாடு நடத்துகிறார் அவர். முருகர் வந்து 18 சித்தர்களை வச்சு மாநாடு, 18 சித்தர்கள் மாநாடு நடத்துகிறார். அந்த 18 சித்தருக்கு தலைவர் யாருன்னா அகத்தியர். அகத்தியர் ஒரு சித்த வைத்திய, ஒரு எல்லாம் தெரிஞ்ச ஒரு சயின்டிஸ்ட் வச்சு, இவர் என்னன்னா இவர் ராஜான்றதுனால ஸ்பான்சர், இவர் பணம் செலவு பண்ணுறாரு. அவங்கள கூப்பிட்டு நீங்கள் என்னென்ன கண்டுபிடிக்க முடியுமோ எல்லாம் கண்டுபிடிங்க, மருத்துவ முறையில் என்னென்ன இருக்குதோ அது பூரா கண்டுபிடிங்க. முருகன் வந்து வெளிநாடு பூரா போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு உலகநாயகன் பேர். சும்மான ஒருத்தனுக்கு உலகநாயகன் பேர் வைப்பாங்களா? ஏன் உலகத்துலன்னா 5 கண்டங்கள் இருக்குது. தமிழ்நாடு, அதாவது இந்தியா, சைனா, யூரோப்பு, ஆப்பிரிக்கா, எகிப்து, எல்லா நாட்டையும் சுற்றி வந்த ஒரே ஒரு டச் பண்ண ஒரே ஆள் முருகன் தான்.
அதாவது கடல் தாண்டி நிலம்னு எங்கெங்க இருக்கோ எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டார்.
ஏன் கடலுக்கு தான் போயிட்டு வந்துட்டார். ஏற்கனவே வந்து மலேசியா சிங்கப்பூர் போர் வரும்போது கடல் பயணம் தான் வருது முதல் இது.
ஓகே, ஸோ கிட்டத்தட்ட உலகமே சுற்றிட்டார்.
நீங்கள் வந்து கடலில் பயணம் பண்ணவங்க வந்து இல்லை, திருமால் பயணம் பண்ணலை, பிரம்மா கடலில் பயணம் பண்ணதே கிடையாது. அந்த மும்மூர்த்திகள் சொல்கிறவங்க கூட கடலில் பயணம், விநாயகர் வந்து கடலில் பயணம் பண்ணதா கிடையாது. முதல் கடல் பயணி வந்து யாருன்னு சொன்னால் முருகன் தான். முருகனுக்கு வந்து என்னென்னா முத முத என்ன பண்ணுறாராம், தான் கூட்டும் போகிற கடவுள் இருக்கு இல்லையா, தான் முத முத வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறார்ல, அப்போ பெரும்பாலும் கடலில் போனால் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போகலை. கடலில் போனால் அங்கே யாரும் ஹெல்ப்புக்கு வரமாட்டான்ல, தரையிலன்னா தப்பிச்சு ஓடி வந்துடலாம், ஓடி ஒளியலாம், எல்லாம் பண்ணலாம். அதனால் கடல் வாருக்கு மட்டும் போக மாட்டாங்க. ஆனால் முத முத முருகன் வந்து கடல் வாரில் போகும்பொழுது அவன் பயன்படுத்திய அந்த இது இருக்கு இல்லையா, ஷிப்பு இருக்கு இல்லையா, போட்டு, அதுக்கு பேர் நாவாயின்னு பேர். அவன் தான் வந்து ஷிப்பை வந்து டெவலப் பண்ணுறான். அதுதான் பின்னாடி நேவல்னு மாறுது. நம்ம தமிழில் பேர் வச்ச நாவாய் தான் பின்னாடி
தமிழ் ஆங்கிலத்தில் NAVAL.
NAVAL மாறுது. அவன் சின்னதாக இருந்த போட்டுக்கெல்லாம் வந்து கட்டுமரான்னு பேர் வைக்கிறான் முருகன், கட்டுமரம்னு. அது இங்கிலீஷில் வந்து பேரை மாற்ற முடியல, கட்டமரான்றான். இங்கிலீஷ்காரன் அப்படியே வச்சுக்கிட்டான் பேரை. சின்ன போட்டுக்கு பேர் கட்டமரான், பெரிய போட்டுக்கு பேர் NAVAL. நாம் நாவாயின்னு வச்சுருக்கிறோம். நம்ம உலகத்துக்கே வந்து கப்பல் சம்மந்தப்பட்ட படகு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னோடி வந்து தமிழ்நாடு. அதுக்கு முன்னோடி வந்து யாருன்னா முருகன். அவன் என்னன்னா எப்போ சூரபத்மன் தப்பிச்சு போனானோ அப்போவே டேய் கப்பல் படை ஒன்று போட்டுருக்கூடா தனியே அப்படின்னு கப்பல் படையை ஷார்ப்பாக பிரமாதமாக வச்சிருந்தவது முருகன் தான். அதனால் கப்பல் படையிலும் நம்பர் 1 அவர். வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ண யானைப்படையிலையும் நம்பர் 1 அவர். இந்திரனை போய் சண்டை போடும்போது யானையில் தான் போகிறாரு. அப்புறம் உலகம் பூரா போகும்போது குதிரைப்படையும் பயன்படுத்துகிறாரு. எல்லா வகையான படையும் பயன்படுத்தின முருகன் அவர் வந்து 18 போய் சும்மா சுற்றிட்டு ஊரை சுற்றிட்டு போகல, உலகத்தில் இருக்கக்கூடிய தனி சிறப்பான விஷயங்கள் மொத்தத்தையும் கொண்டு வந்து மொத்தமாக எங்கே ஒரு இடத்துல கொண்டு வந்து மாநாடு போடுறாரு. 18 சித்தர்கள் மாநாடுன்றது என்னன்னா உலக மருத்துவ மாநாடுன்னு பேர். அது மெடிக்கல், அதுதான் 18 சித்தர்கள் மாநாடு. அந்த 18 சித்தர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லை. அகத்தியர் என்பவர் டெல்லியிலிருந்து வந்தவர், போகர் என்பவர் வந்து சைனாவிலிருந்து வந்தவர், ரோம ரிஷி வந்து ரோமிலிருந்து வந்தவர், கொரக்கர்ன்றவர் வந்து குஜராத் பக்கத்திலிருந்து வந்தவர். அப்போ தமிழ்நாட்டில் கொஞ்சம் ரிஷிகள். இது எல்லாம் ஒன்றா சேர்த்து அப்போ என்னென்னா உலகத்தில் இருக்கிற மெடிக்கல் துறை இருக்கு இல்லையா, மருத்துவத்துறையினுடைய முன்னோடி தமிழ்நாடு. இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க, சித்த மருத்துவம், இங்கிலீஷ் மருத்துவம், என்ன சொல்கிறது, ஜெர்மன் மருத்துவம், அப்புறம் என்னது அலோ இந்த யுனானி மருத்துவம் அப்படின்னு ஒரு 7-8 மருத்துவம் சொல்கிறாங்கல்ல. அத்தனை மருத்துவம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இத்தனை மருத்துவத்துக்கு முன்னோடி வந்து நம்முடைய சித்த மருத்துவம் தான்றதை மறந்துடுறான். இப்போ என்ன கொண்டு வந்து திணிக்கிறானுங்கன்னா, வெள்ளைக்காரன் வந்தால் இங்கிலீஷ் மருத்துவத்தை திணிச்சிட்டு போயிட்டான்.
வடநாட்டில்காரன் இந்த ஊருக்கு வந்தபோது என்ன கொண்டு வரணும்னா ஆயுர்வேதிக் கொண்டு வந்து திணிச்சிட்டு போயிட்டான். அந்த ஊரில் இருக்கிறவன் ஜெர்மன்லேருந்து வந்தவன் கொஞ்சம் பேர் வந்தானுங்க, பிரான்ஸு ஜெர்மன்லாம் வந்தானுங்க கொஞ்ச நாள். வெளிநாடு பிரெஞ்சு கம்பெனியை வந்து ஆட்சி செய்தாங்கல்ல, அவங்க கொஞ்சம் கொண்டு வந்து சில விஷயங்களை கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க. இந்த யுனானியே என்னதோ சில இதெல்லாம் கொஞ்சம் முஸ்லீம்ஸ் கொண்டு வந்தாங்கல்ல, அப்போ அவங்க சில யுனானி மருத்துவம்லாம் கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த தமிழ் மருத்துவத்தை இவங்கெல்லாம் வந்து ஏறி மேய்ஞ்சிட்டாங்க. தமிழ் மருத்துவத்திலேருந்து கடவாங்கப்பட்டதான் மீதியில் இருக்கிற அதிகமான விஷயங்கள். அதனால் தமிழ் மருத்துவம் தான் உலகத்தில் வந்து ஒரு, அதான் சொல்கிறதுனா ஆப்ரேஷனே இங்கே இருந்ததே. சிவபெருமானுக்கு கண் ஆப்ரேஷன் நடந்தது. ஒரு கண்ணு எடுத்துகிட்டு வேறு கண்ணு வச்சாங்க. அதுதான் வந்து கண்ணப்பர் நாயனார் வரலாறு என்ன, அவர் கண்ணு பாதிச்சிருந்தது. உடனே அவருக்கு வந்து மருத்துவம் போட்டு மூலிகை போட்டு கண்ணை ஸ்டாப் பண்ணி எடுத்து இன்னொரு கண்ணை அவர் கொடுத்து இவர் வச்சு ஒரு கண்ணை கொடுத்தார். ரெண்டாவது கண்ணை கொடுக்கும்போது வேணாயா, நீ ஒன்று கொடுத்துருக்குற, நான் ஒன்றுலேயே நான் சமாளிச்சுக்கிறேன், நீ உனக்கு ஒன்று இருக்கட்டும், அப்போ தான் ஒன்றை நான் பார்க்க முடியும், நீ என்ன பார்க்க முடியும், நீ எவ்வளோ பெரியது. தேரையர்ன்ற ஒரு சித்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒருத்தருடைய தலைக்குள்ளே வந்து இந்த காது வழியாக தேரை போயிடுச்சு, உள்ள மண்டையை உடச்சி ஆப்ரேஷன் பண்ணி தேரையை வெளியில் எடுத்தனால தான் அவருக்கு தேரையர்னு பேர். உலகத்தில் எத்தனை வந்து மூலிகை வகை இருக்குன்றதை வகைப்படுத்தினவர் தான் மற்றவங்களாம். அப்போது அதாவது உலகத்திலேயே மிக சிறந்த மருத்துவ முறையை கண்டுபிடிச்ச தமிழ்நாடு வந்து தமிழர்களுடைய சித்த மருத்துவம். இதை வெளியில் கொண்டு வர வேண்டிய வேலை வந்து கொண்டு வந்தால் முருகனை கொண்டு வந்தால் தான் இதெல்லாம் வெளியில் கொண்டு வர முடியும். தமிழர்களுடைய வரலாறு வெளியில் வரணும், அதில் முருகனுடைய பங்களிப்பு வெளியில் வரணும். தமிழ்நாட்டோட திருமாலுக்கும் சம்பந்தம் இருக்குது. வடநாட்டிலேருந்து வந்தவர் முருகனுடைய மாமனார் தான். சிவனுக்கும் சம்பந்தம் இருக்குது, அப்பா வடநாட்டிலேருந்து வந்தவர். மற்றவங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. ஆனால் ஏன் வந்து மீனாட்சி அண்ட் முருகனை மட்டும் தமிழ்நாடுன்னு சொல்லணும்னா, மீனாட்சிக்கு பேர் தமிழரசி, முருகனுக்கு பேர் தமிழரசன். ஏன் இவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரில் பிறந்து இந்த ஊர்லேயே வந்தாங்க?
அதனால தமிழ்.
அதனால் இவங்க மீதி பேருக்கு தமிழ் வைக்க முடியாது. யாராவது மீதி பேருக்கு தமிழ் வளர்த்துருப்பாங்க, தமிழ்ன்ற பேர் வைக்க முடியாது. இது என்ன காரணம்? இதுக்கு தான் வந்து அடித்தளம். ஆக முருகன் வந்து தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒரு தமிழரசன், ஒரு மாமன்னன். அவர் வந்து பல பேர் சுருக்கிடுறாங்க. எனக்கு சீமான் மேலே என்ன வருத்தம்னா, சீமான் தமிழ் தேசியம் பேசுகிறார், பேசட்டும். அவர் வந்து ஏதோ முருகர் வந்து வெறும் வேல் மட்டும் வச்சுட்டு இருக்கிறாரு இல்லையா, வெறும் வேல் மட்டும் வச்சுக்கிட்டு இது மட்டும் வந்து குறிஞ்சி நில கடவுள் மட்டும் சொல்லிடக்கூடாது. இப்போ நான் இருக்கேன்னா, நான் வில்லேஜில் இருந்தேன், பண்ணையார் ஃபேமிலியில் இருந்தேன், அது ஒரு வாழ்க்கை. சென்னைக்கு வந்து கார்பரேஷனில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு வேலை, அது ஒரு வாழ்க்கை. அப்புறம் சினிமாவில் வந்து டைரக்டரான பாக்யராஜ் வேலை செஞ்சேன், அது அசிஸ்டன்ட் ஒரு வாழ்க்கை. அப்புறம் தயாரிப்பாளராக மாறினேன், டைரக்டராக மாறினேன், ரைட்டராக மாறினேன், அப்புறம் யூனியன் தலைவராக மாறினேன், அது ஒரு வாழ்க்கை. பல பரிமாணம் இருக்குல்ல, உனக்கு பரிமாணம் இருக்கும்ல, யூடியூப்புக்கு வரதுக்கு முன்னாடி எது என்ன இருக்கான். அந்த மாதிரி முருகருக்கு ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து மதுரையை ஆண்ட ஒரு மாமன்னன். யார்? சிவனுடைய மீனாட்சியுடைய பையன்.
பெரிய புள்ள, பெரிய இடத்து புள்ள. ஒரு கட்டத்தில் கோபமாகி ரொம்ப ரோடுக்கு இது கோச்சிட்டு வந்துட்டு காட்டில் கிடந்தார். உண்மைதான். அது ஒரு பர்சன், அவருடைய பகுதி அது. அதுக்கப்புறம் வள்ளியை கல்யாணம் பண்ணி ஒரு இந்தியா டெல்லியெலாம் போய் சண்டை போட்டு உலகம் பூரா ரவுண்ட் பண்ணிட்டு வந்தார். அது உண்மை. அதே போல் நிலங்களை பூரா வந்து பயிர் தொழில்கள் பூரா வளர்த்தாருன்றது உண்மை. அவர் வந்து ஏரி குளங்கள்லாம் நிறைய வெட்டினாருன்றது உண்மை. கந்தன் ஏரி, இந்த ஏரி, அந்த ஏரின்னு ஏன் முருகன் பேரில் ஏகப்பட்ட ஏரி இருக்குது. நீ தெற்கு போயிட்டீங்கன்னா, கன்னியாகுமரி பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா கந்தன் ஏரி, முருகன் ஏரி எல்லாம் பழைய 3000 வருஷத்து ஏரிகள் அவர் கட்டினதுலாம். நான் தானே கோட்டையே அவருக்கு பேரில் எவ்வளோ பேர் கோட்டை இருக்குது சொல்லிட்டேன். கந்தன் கோட்டை, கந்த கோட்டம், குமரன் கோட்டம், அந்த கோட்டம்னு ஏகப்பட்ட கோட்டையே அவர் பேரில் தான் இருக்குது. செஞ்சி கோட்டை, அந்த கோட்டைலாம் இப்போ வந்தது, 3000 வருஷத்து கோட்டை இது. இதனால் முருகன் பேரில் இருக்கக்கூடிய வரலாறை வந்து புதுப்பிக்கணும். தமிழனுடைய வரலாறை வெளியில் கொண்டு வந்தால் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம போராடுறது நோக்கம். இப்படிலாம் வந்தவர் உலகம் பூரா சுற்றிட்டு வந்து அங்கே அது மட்டும் இல்லை, ரோமை விட்டு தாண்டி யூரோப் வழியாக போய் சைனாவில் இருக்கிற அந்த போகரை கொண்டு வந்து எல்லாம் பண்ணி 18 சித்தர்களை வளர்த்து மருத்துவம் எல்லாருக்கும் பயன் பண்ணணும்னு நினச்சார். அப்போ எத்தனை டைமென்ஷன் பாருங்கள் ஒரு ஆளுக்கு. ஒரு ஏன் வந்து கிரேட்டுன்னு சொல்கிறோம், யாரும் கிரேட்டுன்னு சொல்கிறோம். இப்போ ஹிஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு தெரியும். நான் ஹிஸ்ட்ரியும் படித்தேன், நான் தமிழும் படிச்சிருக்கிறேன். அதில் ஹிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு நல்லா தெரியும், தி கிரேட் அசோகா தி கிரேட்டுன்றோம். அதாவது எல்லா வேர்ல்டில் இருக்கிற எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் ஏற்றுக்கொண்டது என்னென்னா, சில பேருக்கு கிரேட்னு பட்டம் கொடுத்துருக்கான். வேர்ல்டு ஹிஸ்ட்ரி அசோசியேஷன் கொடுத்துருக்கான். அசோகா the great ஏன் கொடுத்தான்னா, அவன் ஒரு காலத்தில் சண்டை போட்டான் கலிங்கத்து நாட்டில். அவனே ஒரு காலகட்டத்தில் ரோடு போட்டான், மரம் வச்சான், ஏழைகளை பண்ணான், வெஜிடேரியனாக மாறினான், அகிம்சையை வளர்த்தான், பல டைமென்ஷன் அவனுக்கு. அதனால் அவனுக்கு கிரேட்னு கொடுத்தான். அக்பர் the great, அவன் முஸ்லீமாக இருந்தான், அவன் இந்து மதத்தையும் வளர்த்தான், மற்றதையும் மதத்தான், எல்லா மதத்தையும் வளர்த்தான். அதனால் ஒரு வித்தியாசமான ஆள், அதனால் நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன், அதனால் தி அக்பர் தி கிரேட்டுன்னு பேர் வச்சான். அலெக்சாண்டரு, அவன் இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் போரிட்டுவன் அவன். எங்கே இதில் வந்து ரோமில் இருந்து போய் எகிப்துலாம் போய் சண்டை போட்டு இந்தியா வரைக்கும் வந்தான், தோத்துட்டான். உலகத்தில் முக்கால்வாசி பகுதி பிடிச்சிட்டான், இந்தியாவுக்குள்ளே வரல. அதாவது முருகருக்கு முருகர் இவனுக்கு இன்ஸ்பிரேஷனே முருகர் தான். யார்? அலெக்சாண்டருக்கு. அலெக்சாண்டருடைய பேர் என்ன தெரியுமா? சின்ன வயசில் அவனுக்கு பேர் வச்சது சிக்கந்தர். சிக்கந்தர்னா கந்தனுடைய பேர் வைக்கிறாங்க அவனுக்கு. கந்தன் மாதிரி நீ வரணும்டா, முருகர் மாதிரி வரணும்னு யாருக்கு? அலெக்சாண்டருக்கு பேர் வைக்கிறாங்க. பின்னாடி தான் அவனுக்கு அலெக்சாண்டர் பேர் மாறுது. அவன் அதே மாதிரி என்ன பண்றான்னா முருகர் மாதிரியே பல இடத்துக்கு சண்டை போட்டு போகிறான். அதனால அலெக்சாண்டர் தி கிரேட்னு வச்சுட்டானுங்க. நெப்போலியன் the great, அவன் தான் போன போட் நெப்போலியன் தான் வந்து ஃபைட்லேயும் நல்லவன், அட்மினிஸ்ட்ரேஷன், அவன் தான் கோட் ஆஃப் லா, அரசியல் அமைப்பு சட்டத்தை முத முத உருவாக்கினவன் ஒன்று. அதே மாதிரி பீட்டர் தி கிரேட்னு இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் இருக்காங்களா ஒழிய, அசோகருக்கு கிரேட் இருக்குது, அக்பருக்கு கிரேட் இருக்குது, அலெக்சாண்டர் கிரேட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஏன் வந்து முருகனுக்கு கிரேட்னு வைக்கல, சிவனுக்கு கிரேட்னு வைக்கல, ஏன் வந்து இவருக்கு திருமாலுக்கு கிரேட்னு வைக்கல, பேர் வைக்கல, சாலமனுக்கு கிரேட் வைக்கல? ஏன் வைக்கலன்னா, இவங்க வந்த காலகட்டத்தில் கல்வெட்டு வந்துருச்சு.
யார் காலகட்டத்தில் இவங்க இந்த அசோகர்லாம் வந்த போது கல்வெட்டு வந்ததுனால வரலாறை தொகுக்கிறது ஈஸியாக போச்சு. கல்வெட்டு, ஓலைச்சுவடி எல்லாத்தையும் வச்சு வரலாறை ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்னென்னா வாய் வழியாக தான் எல்லாம் பேசிக்கிறது. வரலாறை வாய் வழியே பேசிக்குவாங்க. நான் உனக்கு கதை சொல்லுவேன், நான் உனக்கு கதை சொல்லுவேன்னு. இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிறது அப்படியே காப்பி எடுக்கும்போது அதிகமாக மாறாது. கல்வெட்டுலேருந்து இன்னொரு கல்வெட்டு காப்பி எடுக்கும்போது மாறாது. இந்த வாயில் நான் ஒன்று சொல்ல, நீங்கள் ஒன்று சொல்லும்போது ரெண்டு ஏற்றி சொல்லிவிடுவீங்க. இப்படி சொல்லி சொல்லி கதையாயிடும் அது நிறைய. அப்போ என்னென்னா இந்த சிவன், முருகன், இவர் திருமாலுடைய கதைகள், முருகனுடைய கதைகள், விநாயகர் கதைகள், அந்தாண்ட சாலமன் கதைகள், இன்னும் பழைய கதைகள்லாம் இருக்குது. இந்த கதைகள்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா வாய் வழியாக சொல்லி சொல்லி ரெக்கார்ட் ஆகாதனால, பதிவு பண்ணாதனால ஒவ்வொருத்தரும் ஒரு டைமென்ஷனில் சொல்கிறது
ஆனால் இங்கே தான் ஒன்று புரியல. இப்போ மருத்துவம் வரைக்கும் இவ்வளோ யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம இருக்க ஜென்ரேஷனோட அந்த காலகட்டத்தில் பயங்கர அறிவோடு தான் வாழ்ந்திருப்பாங்க. நாமளே கல்வெட்டை பற்றி யோசிக்கிறோம், பதிவு இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அவ்வளோ பெரும் மூளைங்க அதில் யோசிச்சிருக்க மாட்டாங்களா? கல்வெட்டில் செதுக்கிட்டு போனோம், வரலாறு குறிப்புகள் இருக்கணும்.
இருக்கு. பண்ணியிருக்கிறாங்க. அது யார் பண்ணியிருக்காங்கன்னா நாம தான் பண்ணியிருக்கிறோம் உலகத்தில். மற்றவங்களாம் அதிகமாக பண்ணலை. கொஞ்சம் யூரோப்பில் கொஞ்சம் சில இடத்துல பாபிலோனியாவில் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க கல்வெட்டு. வடநாட்டில் கல்வெட்டே கிடையாது. இப்போ இந்திய கல்வெட்டு ஆய்வு இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 90 விழுக்காடு கல்வெட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நாம தான் கொஞ்சம் கல்வெட்டு பண்ணுற பழக்கத்தை கொஞ்சம் கொண்டு வந்தோம். அதை விட ஓலைச்சுவடியில் எழுதுறது நாம் அதிகமாக கொண்டு வந்துட்டோம். இதை கொளுத்திட்டானுங்க இடையில, அதனால தான் சில சிக்கல் வந்தது. அந்த வரலாறு மறைக்கப்பட்டதுனால தான் வந்தது. இது எல்லாத்துக்கும் எதுக்கு நான் முருகனுடைய விஷயங்களை நான் வந்து இவ்வளோ தூரம் விலாவரியாக சொல்லிட்டு வரேன்னா, முருகன் வாழ்ந்த ஒரு மனிதன். அதுவும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மதவாதிகள்லாம் வந்து முருகனை வந்து ரொம்ப கதை விடுறாங்க. புராணங்களில் இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரா கப்ஸாக நிறைய விடுறதுனால 6 கை 12 6 தலை 12 கை அப்படின்னு ரொம்ப கதை விட்டு பண்ணிட்டதுனால அதை பல பேருக்கு நம்ப முடியாத சூழ்நிலை இருக்குது. வரலாறு இருக்குது அதில், ஆனால் கதை அதிகமாக விட்டுட்டாங்க. அதனால் சில நாத்திகவாதிகள் பூரா இது பூரா பொய்ன்னு வேற சொல்லிடுறாங்க. இந்த நாத்திகால் பொய்ன்னு சொல்கிறதும் ரொம்ப ஆபத்து. ஆனால் உண்மையான வரலாறுல கதை விட்டாங்க மதவாதிகள். இதை பிரித்து எடுக்கணும். நம்ம பிரித்து வரலாறை தனியாக எடுக்கும்போது தான் தமிழ்நாட்டு வரலாறு கந்த புராணம், ராமாயணம், மகாபாரதத்தில் பொதிஞ்சு கிடக்குது. அதை பூரா வெளியில் எடுக்கும் பொழுது தமிழன் உலகத்தினுடைய மூத்தக்குடி என்பதோடு மட்டுமில்லை, அது ஆதாரபூர்வமாக அறிவாளிகள்லாம் நம்புகிற மாதிரி, வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை நாட்டில் இருக்கிறவனும் நம்புகிற மாதிரி ஆதாரத்தோடு வைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கணுன்றது தான் நாம் இந்த டிஸ்கஷன் பண்ணுறோம். நான் ராமாயணம் மகாபாரத காலமும் முருகன் வாழ்ந்த காலமும் ஒரே காலகட்டம். இது பூரா வரலாறு. கந்த புராணம், ராமாயணம், மகாபாரதம் மூன்றுக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த காலத்தை வந்து ரொம்ப பல லட்சம் ஆண்டுகள் முருகர் வாழ்ந்தது ராமர் வாழ்ந்ததுன்னு கதை விடுறதும் நம்ம ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் பொய்ன்னு சொல்கிற நாத்திகவாதிகளையும் நாம் கதவை ஏற்றுக்க முடியாது. இதில் வந்து என்னென்னா பொதுவாக உள்ளே இருக்கிற அந்த கற்பனைகள்லாம் தூக்கி போட்டு வரலாறு மட்டும் எடுத்தோம்னா தமிழன் வரலாறு உலகத்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரொமிலா தாபர்னு ஒரு எழுத்தாளர், மிகப்பெரிய சிறந்த ஹிஸ்டாரியன், கம்யூனிஸ்ட். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ராமாயணம், மகாபாரதம், முருகன் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே காலத்தில் நடந்ததுன்னு ஒரு சின்ன, நான் எம்ஏ படிக்கும்போது நான் நிறைய ஹிஸ்ட்ரி படிப்பேன், அந்த ஆராய்ச்சி நூல்கள்லாம்.
நானே ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம்னு நினச்சி தான் ஆராய்ச்சி நூல்கள் படிப்பேன். அதனால் இதெல்லாம் எடுத்து நாம் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, இது வரைக்கும் சொன்னது இதுக்கு அடுத்து தொடர்புல என்ன பண்ணணும்னாக்கா, நாம் வரலாற்று ஆதாரத்தோடும் முருகனுடைய வரலாறை லிங்க் பண்ணணும்.
கண்டிப்பா ஐயா.
வரலாற்று ஆதாரத்தோடு லிங்க் பண்ணி அவர் வந்து இந்த வருஷத்தில் தான் வாழ்ந்தார், இந்த வருஷத்தில் தான் எல்லாரும் வாழ்ந்தாங்க. முருகன் வந்து கடவுள்னு சொல்கிற அப்படியே அவர் ஒரு கற்பனை பாத்திரமும் இல்லை. அவர் ரொம்ப சீப்பாக ரோட்டில் சுற்றுற சும்மா குறிஞ்சி இல்லை கையில் வச்சுக்கிட்டு குறிஞ்சியில் மாடு மேய்க்கிற ஆள் மாதிரியும் இல்லை. அவர் வந்து ஒரு பக்கம் ஒரு அரசனுடைய பிள்ளை, ஒரு பக்கம் மன்னன், ஒரு பக்கம் சித்தன், ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறதுனாக்கா உலகை ஆண்ட மொத்த நாடும் முத முத சுற்றி வந்த ஒரு மாமன்னன். இத்தனை டைமென்ஷன் இருக்குது.
Is a versatile greatest person. Okay, first, the first.
The first இந்த வேர்ல்டு ஆஸ் வெல் as அவர் வந்து ஃபஸ்ட்டு தமிழன், உலகம் சுற்றி வந்த தமிழ். அப்போ உலக முருகனை மீட்டெடுக்கும் பொழுது உலக வரலாறு மீட்டெடுக்கப்படும்.
ஐயா, இதுக்கு முன்னாடி நாங்கள் முருகன் சார்ந்து பல கதைகள் கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் சொல்கிற எல்லாமே நாங்கள் இது வரைக்கும் நம்பிட்டு இருந்த விஷயம் எல்லாத்தையும் புரட்டி போடுற மாதிரி இருக்குது. நாங்கள் பழனியில் எங்களுக்கு கிடைச்ச ஆச்சரியத்தை விட நீங்கள் சொல்கிறதெல்லாம் நிறைய பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தடுத்த எபிசோட்ஸில் ஆதாரங்கள்லாம் கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்க. நம்ம வியூவர்ஸ் தொடர்ந்து பார்ப்பாங்க ஒவ்வொரு எபிசோடும். அடுத்த எபிசோடுக்கு நானே காத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. தொடர்ந்து பயணிக்கலாம்.
நல்லது நல்லது, தொடரும் கண்டிப்பாக.
வணக்கம் ஐயா.